நீங்க இதுல எவ்வளோ தூரம் உண்மை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க அவங்கள்ட்ட கூட மறைச்சிருக்கலாம். அக்காருங்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல இவர் வந்து அதுக்கு உடந்தையா இருந்திருக்காரோன்னு எனக்கு ஒரு டவுட்.
இல்லை, எனக்கே இருக்கு மேடம், எங்களுக்கே இருக்கு மேடம். நாங்கள் சில நேரங்கள் வந்து ஒரு மாதிரி பரங்க ஒரு மாதிரி முழிப்பார். ஏதாவது பிள்ளைய பற்றி பேசணும் வச்சு ஒரு ஆனால் துட்டு மட்டும் வாங்கலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும் மேடம். அது மட்டும் அவங்க வாங்கலை. மற்றபடி இவர் கையெழுத்து போட்டு கொடுத்த விஷயம் வேறு எதுலேயும் வேறு எதுவும் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியலை.
எனக்கு அது ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு. இது குழந்தை விஷயம் இல்லைன்னா நான் ஃபோன் போட்டு பேசிடுவேன். இது என்னன்னா இதுல நிறைய இமோஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து ஒரு ஓகே, அந்த குழந்தையோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைக்கு எவ்வளோ மென்டலி எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ போய் நம்ம பேசி அவங்க சைடில் அவங்க அப்செட் ஆகி அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க தெரியல, அவங்க மனநிலை எப்படி இருக்கு தெரியல. அதனால நம்ம இதை டீல் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ப்ராப்பராக சட்ட ரீதியாக எடுப்போம். இப்போ இவங்களோட சிஸ்டர்கிட்ட பேசினா திருநெல்வேலியில் ஒரு ரிப்போர்ட்டர் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம். அவங்க பக்கத்துலேருந்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். ஹலோ,
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, கௌரி பேசுறீங்களா?
ஆமாம் மேடம், கௌரி பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூம்மா, thank you so much for coming online. அம்மா, இந்த கேஸ் தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம் மேடம்.
நீங்க அவங்கள்ட்ட பேசுனீங்களா?
ஆமாம் மேடம், இவங்ககிட்டையும் பேசினேன். மேலப்பாளையத்தில் அந்த பையனையும் போய் பார்த்தேன், அவங்க அக்காவையும் பார்த்தேன், அவங்க அம்மாவையும் பார்த்துட்டு வந்தேன் மேடம்.
எந்த பையனா? அந்த குழந்தையவா?
ஆமாம், அந்த குழந்தை வந்து இப்போ 13 வயசு மேடம் அந்த பையனுக்கு.
சரி.
மேலப்பாளையத்தில் போய் பையனை பார்க்கும்போது அவன் வந்து கதவை திறக்க வந்தான்.
ம்.
என்னை பார்த்தோன்னே அவன் வீட்டுக்குள்ளே ஓடிட்டான். ஆனால் என்னை கதவை திறக்க வரும்போது அவனை பார்க்கும்போது நார்மலாக இருந்தான் அந்த பையன்.
சரி
ஆனால் இவங்க வந்து பையன் அப்நார்மல்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் அவனை கவனிச்சு பார்த்தேன். அவன் நல்லா நார்மலாக இருந்தான்.
சரி.
உள்ளே போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மா, அவங்க மூத்த அக்கா, ரெண்டாவது மூணாவது அக்கா எல்லாம் வந்த உடனே வந்து நாங்கள் இந்த மாதிரி கலைஞர் டிவிலேருந்து வந்திருக்கோம்னு சொன்ன உடனேயே அந்த பையன் முகம் மாறிடுச்சு, அவனோட பிஹேவியரே மாறிடுச்சு.
ம்
ஒரு மாதிரி உடம்ப வெறப்பா வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு இருந்தான்.
ம் ம்
நான் அதை கவனிச்சேன். அதுக்கு பிறகு அவங்க மூத்த அக்கா, அவங்க மூணாவது அக்காவும் நல்லா பேசினாங்க எங்ககிட்ட.
ம்
பேசினாங்கன்னா பையனை வந்து 4 மாசத்துலயே கொடுத்துட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்க.
ம்
ஆனா உண்மையாவே அந்த பையனை 8 மாசத்துலதான் இவங்க கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ம்
விட்டதா அவங்க பையனை திருப்பி கொடுக்கலன்றது கன்ஃபார்மா தெரியுது மேடம். அது ஜெயராணி இதுல ரொம்ப பாவம்.
ம்
ஏன்னா 8 மாசத்துல இருந்து அவ குழந்தைய பார்க்கவே இல்லை. இதுல காதர் கௌசா வந்து அப்பப்ப கௌசர் வந்து அப்பப்ப பாத்துருக்காரு பிள்ளைய.
ம்.